ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன்னா, இது ஒரு ரேண்டம் vlog தான். அதாவது ஒரே நாளில் எடுத்த வீடியோ கிடையாது, ஒரு 2 நாள் அப்பப்போ எடுத்த வீடியோஸ் தான். இதில் ஒன்றா எடுத்து நான் எடிட் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் இதில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்ட கமெண்ட்ஸுக்கும் நான் அதில் வந்து ஆன்சர் பண்ணியிருக்கேன். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் ரொட்டீன், அதாவது காலையில் எழுந்திருக்கிறதுலேருந்து வந்து வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து நான் அதை ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு மார்னிங் ரொட்டீன் இதில் வந்து நான் காமிச்சிருக்கிறேன். ஆல்ரெடி ஒரு விலாகில் கூட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். என்னுடைய ஃபோனில் நான் வந்து வீடியோ எடுக்க முடியலன்ட்டு என்னுடைய ஹஸ்பண்ட் ஃபோனில் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். அது வந்து என்னுடைய ஃபோனுக்கு வந்து ஷேர் பண்ண மறந்துட்டேன். அது இன்னொரு நாளைக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த வீடியோ தான் வந்து இது. அன்றைக்கி காலையில் வந்து சமையல் வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அன்றைக்கி வந்து நான் திருவாசல் வேலையை வந்து பண்ணேன். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் சமையல் வேலை வந்து அதிகம். திருவாசல் வேலையை வந்து பார்த்தோம்னா சமையல் வேலை கொஞ்சம் லேட்டாகிடும்ன்ட்டு ஃபஸ்ட்டு கிச்சன் வேலையை தான் வந்து நான் பண்ணினேன். அதுக்கப்புறமா தான் வந்து நான் திருவாசல் வேலையை வந்து பார்த்தேன். இடையில பாலும் வந்துருந்தது. அந்த காலை டைமில் மட்டும் கீழே மேலேயும் ஒரு 3லேருந்து 4 தடையாவது ஏறி ஏறி இறங்கிடுவாங்க. எனக்கு அதுவே காலையில் ஒரு பெரிய எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும், கொஞ்சம் சுறுசுறுப்பாகவே வந்து இருக்கும் எனக்கு. சமைச்சிட்டு இருக்கும்போதே பாலும் வந்துருந்தது. பால் வாங்க எடுக்கிறதுக்கு தான் வந்தேன். அப்போ மாடு வந்து நின்றுதுங்க கரெக்டாக. இப்போ தீனி வைக்கிறதுனால அந்த டைமுக்கு வந்துடுது. அந்த வாளியில் தீனி காலி அடித்து மாடு வந்து ஆனால் கரெக்டாக வந்து நிற்கிது. எனக்கு இப்போ போய் வைக்கிறதுக்கு நேரம் இல்லை. சரி ஒரேடியாக இவங்க இறங்கும் போது வந்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அது வரைக்குமே அது வெளியில் தான் நின்றுட்டு இருந்தது. அப்புறம் அவங்க ஆஃபீஸ் போனதுக்கு அப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து பாப்பா பெருக்கி விட்டுடுவா. நான் வந்து கோலம் போடுற வேலை மட்டும்தான், தண்ணி தெளிச்சிட்டு கோலம் போட்டேன். மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீனி இல்லாமல் எனக்கே கஷ்டமாக இருக்குங்க. அவங்களுக்கும் போய் வாங்கிட்டு வர நேரம் இல்லை. ஏன்னா வைக்கிறதுனால கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து வந்துடுதுங்க. அந்த முருங்கை இலையை தான் ஒடிச்சு பார்த்தேன், அது திங்க மாட்டேங்குது. தண்ணியும் வச்சு பார்த்தா குடிக்கவும் இல்லை. அப்புறம் டக்குன்னு ஞாபகம் வந்தது, வாழைப்பழம் மேலே 2 இருந்தது. அப்புறம் அதை வெற்றி குட்டி அதை எடுத்து தர சொல்லி அப்புறம் வாழைப்பழம் வந்து கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போயிடுச்சுங்க. இது ஆஃபீஸ் கிளம்பும் போது நான் எடுத்த வீடியோ. அன்றைக்கி என்ன சமையல் பண்ணங்கிறதையும் இதிலே வந்து நான் லைட்டாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் சாம்பார் வச்சு, பாவக்காய் வறுவல், அதுக்கப்புறம் கோவக்காய் ஃப்ரை, அப்புறம் வந்து பீர்க்கங்காய் பொரியல், இதெல்லாம் வந்து பண்ணியிருந்தேங்க. அன்றைக்கி சமையல் வேலை கொஞ்சம் அதிகம் தான். என்றைக்காவது ஒரு நாள் தான் இந்தமாரி வந்து பிளான் பண்ணிப்பேன். சாதனா குட்டிக்கு வந்து கோவக்காவோட பாவக்காய் வறுவல் ரொம்ப பிடிக்கும். அதனால் தனியாக அவளுக்குன்னு பாவக்காய் வறுவல், கோவக்காய் வந்து நாங்கள் 3 பேருமே வந்து சாப்பிட்டுப்போம். பாவக்காய் சாம்பார் ரெசிபி கூட வந்து கேட்டிருந்தாங்க. நான் அன்றைக்கி இதை வந்து அந்த விலாகில் வந்து நான் காமிச்சிருந்தேன். அப்போவே கேட்டிருந்தாங்க, பாவக்காய் சாம்பார் ரெசிபி ஷேர் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஒரு 2-3 சிஸ்டர் கேட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நான் இன்னும் வந்து பாவக்காய் வாங்கலை. கண்டிப்பாக வாங்கினேன்னா ஷேர் பண்ணுறேங்க. உண்மையிலே அது வந்து காரக்குழம்பு ஃப்ரை பண்ணுறதோட சாம்பார் வச்சு பாருங்கள், உண்மையிலே டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து ஃப்ரை பண்ணுறதோட காரக்குழம்பு வைக்கிறதோட சாம்பார்னால் ரொம்ப பிடிக்கும். எனக்காகவே அதை நான் மெயினாக வந்து வைப்பேன். சாதனாப்பெல்லாம் வந்து பாவக்காவே சாப்பிடாம தான் இருந்திருக்கிறாங்க. சாம்பார் வச்சதுமே அவங்களுக்கு பிடிச்சிது. அப்போ அதுலேருந்து எப்போ பாவக்காய் வாங்கினாலுமே சாம்பார் வச்சிருன்னு சொல்லிடுவாங்க. சாதனாக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவள் வறுவல் தான் விரும்புவாள். அதனால் அவளுக்கு வறுவல் வந்து பண்ணியிருந்தேன்.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் சமையல் வேலை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் சரியான முறையில் என்னால் வீடியோ எடுக்க முடியல. கையில் ஃபோன் வச்சுக்கிட்டே தான் வந்து நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்டாண்ட் வச்சுலாம் எடுக்கிறதுக்கு டைமும் இல்லை. கொஞ்சம் இதுமாரி சமையல் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற அன்றைக்கி நான் காலையில் ஒரு 5:30 மணி போல் வந்து எழுந்திரிச்சிருவேங்க. அப்போ தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பீர்க்கங்காலாம் வந்து கோவக்காய் ரெண்டுமே நான் வந்து மொதல் நாளே வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. நைட்டுக்கு ராஜ்மாவும் ஊற வச்சுருந்தேன். இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து சுண்டல் அதுதான் வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். காலை டைமில் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு சமைக்கும் போதே பாத்திரம் விளக்கிடுவேன். அப்படி இல்லைன்னா அவங்க போனதுக்கப்புறமா மீதியை இந்த பேக் பண்ணது மிச்சம் மீதி இருக்கிறதெல்லாம் மாற்றிட்டு அதையும் வந்து விளக்கிடுவேன். ஏன்னா நேற்று கூட ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் எப்படி சமைக்கும் போதே வந்து பாத்திரம் விளக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னால் அது முடியல, சமைக்க போனோன்னா சமைக்க மட்டும் தான் முடியுது, பாத்திரம்லாம் விளக்க முடியதில்லை அப்படின்னு வந்து சொல்லி கேட்டிருந்தாங்க. உண்மையிலே இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒலை வச்சுருந்து பருப்பு வந்து நான் வேக வச்சுருக்கிறேன்னா அந்த கேப்பில் காய் கட் பண்ணிவிடுவேன். அப்புறம் சாப்பாடு வடித்து விட்டுட்டு அப்புறம் ஒரு அடுப்பில் இன்னொரு அடுப்பில் வந்து சாம்பார் தாளித்து விட்டுட்டு பொரியல் தாளித்து விட்டுட்டு அது சிம்மில் வச்சுக்கிட்டு அந்த கிடைக்கிற கேப்பில் பாத்திரம் விளக்குறது தாங்க. சிம்பிள் தான். அந்த சமைக்கிற கேப்பில் டைம் கிடைக்குதுன்னா அந்த கேப்பில் 1-2 பாத்திரத்தை விளக்கி வச்சுக்கிட்டே தான் வந்து இருப்பேன். எனக்கு சமையல் வேலையோட வந்து எனக்கு பாத்திரம் விளக்குற வேலையும் வந்து கையோட முடிஞ்சிடும். ஆனால் காலை டைமில் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் விளக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் மொத்தமாக அப்புறம் அவங்க போனதுக்கு அப்புறமா தான் நான் விளக்குவேன். ஆனால் ஒரு 8 மணிக்குள்ளே கிச்சன் வேலை எனக்கு கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிடும். சமைக்கும் போதே அந்த பாத்திரம் விளக்குறது, எடுத்த பொருள் அங்கங்கே எடுத்து வைக்கிறது, லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு அந்த பாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வைக்கிறதுன்னு அப்படியே பரபரப்பாக தாங்க போயிட்டுருக்கோம். எனக்கு அப்படியே செஞ்சு பழகிடுச்சு. இப்போ பொறுமையாக ரிலாக்ஸாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக எல்லாம் ரிலாக்ஸாக பண்ணலான்னா எனக்கு அது வரமாட்டேங்குது. கையோடவே எனக்கு எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீயாக வந்து உட்காந்துடணும். எனக்கு அது செஞ்சு பழகுறதுனால அப்படியே தான் வருது எனக்கு. அன்றைக்கி காலையில் சும்மா லைட்டாக வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணது தான். அதுக்கப்புறம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அது முன்னாடி விலாகில் ஷேர் பண்ணிவிட்டேன். இது தான் ஷேர் பண்ணுறதுக்கு முடியல, சரி எடுத்த வீடியோ வீண் போக வேண்டாமேன்ட்டு நான் அதில் இன்றைக்கி எடிட் பண்ணி ஷேர் பண்ணிட்டேன். இப்போ பார்க்குறது நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கியிருக்கோம் இல்லைங்களா, அது வாங்கினதுக்கு அப்புறமா எடுத்த வீடியோ தான் இதெல்லாம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு தாங்க அதில் நான் அரேஞ்ச் பண்ணினேன். அந்தளவுக்கு இன்னும் ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணலை, இருக்கிறத மட்டும் வச்சு லைட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா நேற்று ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் டூர் போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் போடுறதுக்கு வந்து பார்க்குறேன். ரெண்டு ரூமில் ஷெல்ஃப்லுமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ பார்க்குறது சின்ன ரூமில் இருக்கிற ஷெல்ஃபு. அதில் வந்து இந்த அக்சசரிஸ்லாம் வந்து வச்சுருப்பேன். அது கண்ணாபின்னான்னு தான் இருக்குது அந்த ஐட்டம். அப்புறம் என்னோடய மெயினாக ஆரி ஒர்க் ஐட்டம், இந்த ரெண்டும் தான் மெயினாக வந்து இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளை வச்சு நான் செட் பண்ண போகிறேன், அதாவது அரேஞ்ச் பண்ண போகிறேன். இந்த ஒரு ஷெல்ஃப் ஃபுல்லாகவே இந்த அக்சசரிஸ் எல்லாமே இருக்குது. இது கிளியர் பண்ணிட்டோம்னா அப்புறம் எனக்கு பீரோலையும் சாரீஸ் வைக்கிறதுக்கு இடம் பத்தல. சாதனாவோட ட்ரெஸ்ஸு, அவளோட புது ட்ரெஸ் எல்லாமே சூட்கேஸில் வச்சு கட்டிலுக்கு கீழே தான் தள்ளி வச்சுருக்கிறேன். அது எல்லாமே ஷெல்ஃபில் வந்து அரேஞ்ச் பண்ணிவிடுவேன். அது கொஞ்சம் நீட்டாகிடும். அந்த ரூமில் இருக்கிற ஷெல்ஃபில் ஆரி ஒர்க்லாம் எடுத்துட்டோம்னா அவங்க மேலே அவங்களோட ஃபைல்ஸு முக்கியமான அந்த புக்ஸ்லாம் அவங்க வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து வைக்கிறதுக்கு எனக்கு அப்போலேருந்து ஒழிச்சு கொடுன்னு கேட்டுட்ருப்பாங்க. அந்த ஆரி ஒர்க் வேறு எங்கேயாவது வை வைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. என்ன இப்போ ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கினதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் வந்து இதிலே வச்சு அடக்கிட்டேன் நான்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்ததுலேருந்து அதை எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறணும் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவே இல்லைங்க. அப்படியே வந்து கையில் எது எதெல்லாம் இதில் வைக்கலாங்கிறத மட்டும் அப்படியே வந்து சும்மா மேலோட்டமாக அப்படியே வச்சு வச்சு தான் வச்சுருக்கிறேன், அரேஞ்ச் பண்ணாமல். அப்புறம் பாக்ஸ்லாம் வந்து புதுசு வாங்கலாமா இல்லை இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமான்னு அதையும் ஒரு யோசனை இருந்தது. இப்போதைக்கு இருக்கிற எம்டி பாக்ஸ்லாம் கொண்டு வந்து இதில் சும்மா அடுக்கி வச்சுருந்தேன். இனிமேல் தான் எல்லாம் ப்ராப்பராக வந்து அடுக்கணும். இப்போ அந்த காமிச்சேன் இல்லைங்களா, அந்த ட்ராயரில் ஃபுல்லாக எங்கள் வெற்றியோட திங்ஸு தான், அதுதான் ரொம்ப கண்ணாமண்ணான்னு இருக்குது. அந்த ட்ராயர் அவனுக்கு தான் வேணும்னு வந்து சொல்லிட்டேன். அதனால் அதை அவனுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக எல்லாத்தையும் கொண்டு வந்து ஹாலில் வச்சுட்டு ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். அது ஃபுல்லாக வீடியோ ஷூட் பண்ணலான்னு தான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் இடையில வந்து கரண்ட்டு போயிடுச்சு. அப்புறம் ஃபோனும் வந்துட்டு இருந்ததுனால பேசிகிட்டு இருந்ததுனால என்னால் இதை ப்ராப்பராக வீடியோ எடுக்க முடியல. கண்டிப்பாக வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் டூர் நான் எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேங்கிறத கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து அந்த ரூமில் இந்த ரூமில் இருக்கிறது எல்லாத்தையும் கொண்டு வந்து மொத்தமாக வச்சுட்டேன். ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ண போகிறேன். அதுதான் அது அப்புறமா இன்னொரு நாளைக்கு நான் அதை ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு நான் இப்போ ஆன்சர் பண்ணுறேன். அப்புறம் நேத்தி ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் எப்படி வந்து ரெஸ்ட்டே எடுக்காமல் வேலை செய்கிறீங்க, என்னால் வந்து அதுமாரி பண்ண முடியல, அப்படி ரெஸ்ட் எடுக்கிற மாரி இருந்தால் எனக்கு தூக்கம் வந்துடுது, நீங்கள் எப்படி வந்து அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறமும் நீங்கள் உடம்பு எப்படி இப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து இதுக்கு தனியாக வந்து பார்த்திங்கன்னா உடம்பு மெயின்டைன் பண்ணுறதுக்கு நான் எந்த ஒரு ஃபுட் கண்ட்ரோல் எதுவுமே வந்து டயட் எதுவுமே வந்து நான் ஃபாலோ பண்ணுறது கிடையாதுங்க. பிடிச்சா சாப்பிடுவேன், பிடிக்கலன்னா அந்த சாப்பிடாம இருக்கக்கூடாது, எதோ சாப்பிட்டங்கிறதுக்கு சாப்பிடுவோம் அப்படிங்கிறனால சாப்பிட்டுடுவேன். ஆனால் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் வந்து சாப்பிடுவேன். எனக்கு நான்வெஜ்னால் ரொம்ப பிடிக்குங்க. நான்வெஜ்னால் நல்லா வெளுத்து வாங்குவேன். ஆனால் வாரம் ஃபுல்லாலாம் நம்ம நான்வெஜ் எடுக்க முடியாது இல்லைங்களா. வாரத்தில் ஒரு நாள் இல்லாட்டினா மேக்ஸிமம் 2 நாள் தான் ஏதாவது செய்வேன். அன்றைக்கி நல்லா சாப்பிடுவேன். மற்ற நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்மி கம்மியாக தான் வந்து சாப்பிடுவேன். அதாவது பசிக்கு சாப்பிடுவேன். எடுத்தோடனே நல்லா வயிறு முட்டைலாம் வந்து சாப்பிட மாட்டேங்க. கம்மி கம்மியாக தான் பசிக்கிற டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சாப்பிட்டுப்பேன். ஒரு ஷார்ட்ஸில் கூட ஒரு வீடியோவில் பார்த்துட்டு இவ்வளோ கம்மியாக தான் நீங்கள் சாப்பிடுவீங்களா வந்து கேட்டிருந்தாங்க. நான் வீடியோக்காக கூட அதை காமிக்கல, கம்மியாக தான் சாப்பிடுவேன். அடுத்த செகண்ட் ஏதாவது பசிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அப்போ எதனாவது சும்மா வாயில் ரெண்டு ஏதாவது என்ன இருக்குதோ கொஞ்சம் சாப்பிட்டுப்பேன். இப்படி சாப்பிட்டு தான் நான் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது. மேக்ஸிமம் பகலில் தூங்கவே மாட்டேன். அதே போல் சும்மாவும் இருக்க மாட்டேங்க, ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். இன்னொரு மெயின் வந்து நம்ம மேலே இருக்கனால மேலேயும் கீழும் ஒரு நாளைக்கு அவ்வளோ தடவை ஏறி ஏறி இறங்குவேன். அதுவே எனக்கு ஒரு பெரிய எக்ஸசைஸ் மாதிரி வந்து இருக்கும். தனியாக அதுக்குன்னு எக்ஸசைஸும் பண்ணி நான் உடம்பை குறைக்கிறது கிடையாது. இதுவாக இருக்கலாம்னு நினைக்கிறேன் ரீசன் என்னோடய உடம்பு மெயின்டைன் ஆகிறதுக்கு. அப்புறம் எனக்கு ரெகுலராக ரிப்பீட்டடாக வர கமெண்ட்டு வந்து மெயினாக அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய வயசு பற்றி கேட்குறீங்க. வயசு பற்றி சொல்கிறதுல எனக்கு எந்த ஒரு மேட்ருமே கிடையாது. கேட்குறவங்களுக்கு நான் அதில் பதில் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இதுலேயும் வந்து சொல்கிறேன். இப்போ என்னோடய வயசு வந்து பார்த்திங்கன்னா 40 நடந்துகிட்ருக்குது. வர பிப்ரவரி வந்தால் கம்ப்ளீட்டாக 40 வந்து முடியுது. அன்றைக்கி ஒரு சிஸ்டருக்கு கூட நான் சொல்லியிருந்தேன், அவங்க நம்பவே இல்லை, என்னால் நம்பவே முடியல, உங்களுக்கு 40 வயசா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு எப்படி ஒரு 35 இருக்கும்னு அப்படின்னு நினச்சேன் அப்படின்னாங்க. உண்மையிலே எனக்கு 40 வயசு தான், நம்புங்க. நான் கொஞ்சம் லீனாக இருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்கறதுக்கு அப்படி தெரியலன்னு நினைக்கிறேன். 40 வயசு தான். இதுமாரி நிறைய பேர் என்னை நேர்லேயும் வந்து கேட்டிருக்காங்க. என்னையும் வந்து சாதனை பற்றி, சாதனா உங்கள் பொண்ணா உங்கள் பொண்ணான்னு கூட வந்து கேட்டிருக்கிறாங்க.
உங்களுக்கு இவ்வளோ பெரிய பொண்ணா அப்படின்னு கூட வந்து கேட்டிருக்கிறாங்க. உண்மையிலே நம்புங்க, எனக்கு வயசு 40 தான். இதில் வயசை கம்மியாக சொல்லி நான் என்ன பண்ண போகிறேங்க, மறைச்சும் ஒன்றும் கிடையாது. எனக்கு உண்மையிலே வயசு 40 தான் ஆகுது. இது போல் இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு இப்போதைக்கு வந்துட்டு தான் இருக்குது. எல்லாம் பாசிட்டிவ் கமெண்ட்ஸு, எனக்கு ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸ் நிறைய வந்து வருது. அது எல்லாமே இன்னும் வரக்கூடிய vlogல வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த vlog இதோட வந்து முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlogல வந்து பார்க்கலாம்.